Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான், பஞ்சாப் கிங்ஸ் தான். எஸ் கார்த்தி என்ற நேரம் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தார். நேற்று ஒரு செல்லமாக கோச்சிட்டார், போட முடியுமா முடியாதா டக்குன்னு சொல்லிடுன்னு. ஸோ கார்த்தி ஸ்பெஷலி உங்களுக்காக தான் பஞ்சாப் கிங்ஸ். ரைட், அதை பற்றி என்னோடய அப்சர்வேஷனை கடற்கடன்னு சொல்கிறேன். போன சீசன் 8வது ரேங்க் வந்தாங்க, 6-6 மேட்ச் தான் ஜெயிச்சாங்க. கப்பு இது வரைக்கும் ஜெயிச்சதில்லை ஆர்சிபி மாதிரி. இவங்களும் ஆர்சிபி, டெல்லி இவங்களாம் கப்பு ஜெயிச்சதில்லை. அந்த லிஸ்ட்டில் பஞ்சாபும் சேர்த்துங்க. இதில் இன்னும் ஒரு படி போய் இவங்க பார்த்தீங்கன்னா கடந்த 10 வருஷமாக பிளே ஆஃபுக்கே வரலன்னு நினைக்கிறேன். தப்பாக இருந்தால் கரெக்ட் பண்ணுங்கள். கடைசியாக அவங்க 2014 ஃபைனல் விளாண்டாங்க, கேகேஆர்ட்ட தோத்தாங்க. அந்த சீரீஸில் தான் மேக்ஸ்வெல் கண்ணாமலாம் நடிச்சார், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் மேட்ச் துபாயில் வேறு நடந்தது. அப்போது மேக்ஸ்வெல் அந்த மேட்ச்சில் மேக்ஸ்வெல், ஷேவாக், அக்சர் பட்டேல், டேவிட் மில்லர், ஷார்துல் டாக்கூர் இவங்களாம் இருந்தாங்க அப்போது 2014. அதுக்கப்புறம் அவங்க பிளே ஆஃபுக்கே வரவில்லை. லாஸ்ட் 9 இயர்ஸாக டாப் 4க்கு வரல. அண்டு ஃபேன்சி டீம் எப்போ பார்த்தாலும் பெரிய பெரிய பிளேயர்லாம் எடுத்து வச்சுப்பாங்க. பட் இவென்ச்சுவலி இவ்வளோ அனில் கும்ப்ளே வேறு அப்போல்லாம் கோச்சு அவர் தான். But nothing can be done. பாப்பா இப்போ என்ன பண்ண போகிறாங்க, தவன் தான் கேப்டன்சி லீட் பண்ண போகிறார். தவன், ரோஹித் சர்மா பேட்டிங் இந்தியாவுக்கு விளையாடும் போதே பார்க்கலாம், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் ரைட் அண்ட் லெஃப்டி. ரைட், இப்போ ஹர்ஷல் பட்டேல் வேறு ரொம்ப காஸ்ட்லியஸ்ட் வாங்கி வச்சிருக்காங்க, 11 கோடி 75 லட்சத்துக்கு. ஆர்சிபி வேணாம்னு அமுச்சு விட்டாங்க, இவங்க வாங்கி வச்சிருக்காங்க, நீங்கள் வாப்பான்னு. அங்கேயும் தவறு நம்பர் 1. அவர் 11.75 கோடிக்கெலாம் அவர் I don't think so அவ்வளோ வேல்யூ இருக்கான்னு. எனிவே, அப்புறம் ரிலே ரொசாவோ, that is good. 8 கோடிக்கு எடுத்தாங்க. South African fantastic middle order, open one down எங்கே வேணால் வருவார். ரீசெண்டாக முடிஞ்ச சவுத் ஆஃப்ரிக்கா T20 லீக்ல கூட 156 ரன் அடிச்சார். பட் கம்மி தான் அது அவரோட கேலிபருக்கு. Strike rate of 110, average 17.33. ரீசெண்டாக நடந்த tournament. Obviously Dhawan experience, rich in experience, very good player. And ஐபிஎல்லே போன சீசன் வந்து 373 ரன் அடிச்சார் பஞ்சாபுக்கு. ஆமாம், average of 41.44, strike rate of 142, 3 50 அடிச்சார் போன சீசனில். அண்ட் ஓவராலாக பார்த்தீங்கன்னா IPL 217 match விளையாடிருக்காருங்க, 6617 run, 50 50 அடிச்சிருக்காரு, 2 100, strike rate of 127, rich in experience. அவரோட லீடர்ஷிப் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஓவர்சீஸ் தான் இவங்களுக்கு நல்லா தான் இருக்குது. Jonny Bairstow, Rilee Rossouw, Sikandar Raza, Liam Livingstone, Nathan Ellis, Sam Curran, Rabada, Chris Woakes, 4 England player இருக்காங்க இதில். அதுதான் கொஞ்சம் யோசிக்கணும், டக்குன்னு வரமாட்டேன்றாங்க ஏதாவது காரணம் சொல்லிட்டு. சரி, இந்த பிளேயிங் லெவனை சொல்லிடுறேன், இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு ஏதாவது மாற்றம் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிற, வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிறேன். அஃப்கோர்ஸ் ஓப்பனிங் தவன் அண்ட் அவர் கூட பிரபு சிம்ரன் சிங், அவர் விக்கெட் கீப்பர், அவர் ஓப்பன் பண்ணுவார். 1 டவுன் ஜானி பேர்ஸ்டோ. 4வது நம்பர் அதர்வா டாய்டே, யார் பாதுன்னுவீங்க. அவர் ஒரு மேட்ச்சில் 320 ரன் அடிச்சார் டொமஸ்டிக்கில். ஆமாம், ஃபென்டாஸ்டிக் பிளேயருங்க. லெஃப்ட் ஹேண்டர் வேறு. அவர் டொமஸ்டிக்கில் நிறைய ஸ்கோர் பண்ணி விதர்பா டீமுக்கு விளையாடுற அவர். விதர்பா வர்சஸ் மத்திய பிரதேஷ் நினைக்கிறேன் 2018 ஃபைனலில். அது கூச் பிஹார் ட்ராஃபின்னு ஒன்று இருக்குது. அதில் 320 ரன் அடிச்சார் இவர் மட்டுமே. 34 ஃபோர் ஒரு 6, 400 பாலுக்கு மேலே. எதுக்கு இது சொல்கிறேன்னா கன்சிஸ்டன்சி, டெம்பரமெண்ட், ஃபிட்னஸ்லாம் அந்த பையனுக்கு. போன சீசன் இவங்களுக்கு விளையாண்டாங்க. Any day can explosive batting பண்ணக்கூடியவர். 300 ரன் சும்மாவா? ஸோ அவர் இருக்கார் நம்பர் 4ல். கீப் ஹிம் அதர்வா டாடே. தென் 5 Liam Livingstone, England player, very good attacking player, தேவைப்பட்ட ஆஃப் ஸ்பின் கூட போடுவார். அப்புறம் 6வது ஜிதேஷ் சர்மா, Wicket keeper. ஏழாவது சிக்கந்தர் ரசாவா சாம் கரன், I'm not sure, நீங்கள் சொல்லுங்கள் யார் இருக்கட்டும் ஏழாவது ஸ்பாட்டில். ஏன்னா இன்னொரு ஓவர்சீஸ் கண்டிப்பாக ரபாடா இருக்கணும். Sikandar Raza or Sam Curran. And Sikandar Raza spinner. Harshal Patel இப்போ சொன்ன இல்லையா 11 கோடி அவர். அப்புறம் ஹர்ப்ரீத் பிரார், அவர் ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர். இப்போதைக்கு சிக்கந்தர் ரசா விளையாடி தான் ஆகணும்னு நினைக்கிறேன். சிக்கந்தர் ராஜா ஒரு ஸ்பின்னர், ஹர்ப்ரீத் பிரார், இவங்க ரெண்டு பேர் தான் ஸ்பின்னராக இருக்காங்க அங்கே. பார்ட் டைம் தான் லியாம் லிவிங்ஸ்டன். ஸ்பின் டிபார்ட்மெண்ட் வீக்காக இருக்குது. Of course number 10 Rabada, 11 Arshdeep Singh left arm fast bowler உங்களுக்கு தெரியும். 3 fast bowlers Arshdeep Singh, Rabada and Harshal Patel, 2 spin plus Liam Livingstone. பார்ப்போம். அண்ட் அவங்களோட ஃபர்ஸ்ட் மேட்சை டெல்லி கூட 23 மார்ச், செகண்ட் அது ஹோம் மேட்ச்சு. ரெண்டாவது அடுத்த 3 மேட்சும் அவங்களுக்கு அவே மேட்ச் தான். ஆர்சிபி கூட 25வது மார்ச்சும், லக்னோ கூட 30th March, அப்புறம் 4th April against Gujarat. So இதுதான் பாப்பா. ரிஷி தவன் வேறு இருக்காரு, இவங்களை மேபி அவரை இதுவாக வச்சுக்கலாம் இம்பேக்ட் பிளேயராக. இப்போ தான் பார்க்கணும் எந்த அளவுக்கு எவ்வளோ தூரம் போவாங்கன்னு. அண்ட் எனக்கு என்னமோ டவுட்ஃபுல்லாக தான் தெரியுது பிளே ஆஃப் வருவாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்கள். அண்ட் உங்கள் கருத்து வரவேற்கப்படும். பார்க்கலாம். ராகுல் சார் வேறு இருக்கார். ஸோ தேவைப்பட்ட ராகுல் சார் ஒரு ஃபாஸ்ட் பால் உட்கார வச்சுட்டு அவர் கூட விளையாடலாம். ராகுல் Chahar spinner, very good spinner, impact பிளேயராக கூட இருக்கலாம். அண்ட் பிரபு சிம்ரன் அண்ட் ஜிதேஷ் சர்மா ரெண்டு பேருமே விக்கெட் கீப்பர். யாரோ ஒரு விக்கெட் கீப்பர் வெளில கூப்பிட்டு ராகுல் can come as impact player. Update பண்ணிட்டு உங்கள் ஒப்பீனியன் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். ஹலோ அண்ட் கார்த்தி, ஹாப்பி தானே? அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களும் ஷேர் பண்ணி விடுங்க இந்த வீடியோவை. புரியுமா? நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.